அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். இன்று தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி சதுர்த்தி திதியில் விநாயகர் சதுர்த்தியானது நமது ஆசிரமத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த திருநாளில் அன்பர்கள் அனைவருக்கும் விழாவில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஈசனுடைய ஞானத்தின் வெளிப்பாடே விநாயக பெருமான். ஈசனுடைய ஆற்றலின் வெளிப்பாடு முருகப்பெருமான். விநாயக பெருமான் ஆனவர் இறைவனுடைய கபாலத்திலிருந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் அவதரித்தார். விநாயகரை நாம் வழிபாடு செய்வதால் நமக்கான அறிவு ஆற்றல் பரிபூர்ணமாக விருத்தி நிலை அடையும். நாம் உடலுக்கான ஆரோக்கியம், அளப்பரிய செல்வம், நாம் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நாம் பெறணும் அப்படின்னா அதற்குண்டான ஞானம் விழிப்பு நிலையில் இருக்கும். அந்த ஞானத்தை கொடுப்பவரே விநாயக பெருமான். அதுவும் இன்று துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி திதியில் இந்த விநாயகர் சதுர்த்தி நாம் கொண்டாடுகிறோம். இதனால சித்திரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவதால் முருகனுடைய ஆற்றல் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சாரிப்பதால் நம்முடைய குடும்ப நலன், அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை பரிபூர்ணமாக குணமாகும். துலாம் ராசி தொழிலுக்கான பாவகம் ஆதலால் உங்களது தொழில் விருத்தியாகும். ஆதலால் உடல் ஆரோக்கியம், தொழில் விருத்தி, குடும்ப நலன் இது மகிழ்ச்சிகரமாக அமைய அன்பர்கள் அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தியை பக்தி பரவசத்தோடு கொண்டாட உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நமது ஆசிரமத்தில் இரவு 8 மணிக்கு விநாயகர் மீது ஏற்றக்கூடிய விநாயகர் சதுர்த்தி சிறப்பு தியானம் இருக்கு. இதில் அன்பர்கள் அனைவரும் ஆன்லைன் மூலமாக கலந்துக்கிடலாம். இந்த தியானமானது விநாயகரை நமது சரீரத்துக்குள் இறக்கி அவரை துரிய சக்கரத்தில் பிரதிஷ்டை செய்து நம்முள் விநாயகரை முழுமையாக உணர்வதற்கு ஒரு அற்புதமான தியான பயிற்சி. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஒரு இலவச பயிற்சி. இது கூகுள் மீட் ஆப் மூலமாக ஆன்லைன் தியான பயிற்சியாக நடைபெற இருக்கு. அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.